உயர்ந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறமேட்டு உன்னை பாராட்டுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும் தெரியுமா? அதே மாதிரி நீ எப்படா வழுக்கி விடுவ, அந்த இடத்த நான் எப்படா போய் நிரப்பலான்னு ஒரு கூட்டம் காத்து கொண்டு தான் இருக்கும். அப்ப உனக்கு உறுதுணையாக வரப்போகுது எது தெரியுமா? எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு இப்ப சொல்லக்கூடிய அந்த அட்வைஸ் தான். ஸோ அதை நீங்க மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பா அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க நம்மள. அதனால நம்ம அப்பா அம்மா கஷ்டம் அது மனசை வச்சுக்கிட்டு படிப்புல கவனம் செலுத்துங்க. 12th முடிச்சுட்டு ஒரு 4 வருஷத்துல கல்லூரி படிப்பை முடிச்சீங்கன்னா நான் முதல்வர் திட்டத்தின் மூலமாக இன்னைக்கு வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கும் பொழுது ஒரு 4 வருஷத்துல இப்ப கஷ்டப்படுறவங்க அப்பா அம்மா உட்கார வச்சு சோறு போடுற இடத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து விடுவீங்க. ஆக அதையும் மனதில் வைத்து நீங்கள் மீண்டும் நன்றாக படியுங்கள். உங்களுக்கு உறுதுணையாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அதே மாதிரி உங்கள் வீட்டு பிள்ளையாக இருக்கின்ற அண்ணன் கு பிச்சாண்டி அவர்களும் ஒரு அன்பில் மகேஷ் பொய்யாமலும் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து உங்களை வாழ்வில் உயர்த்துவதற்கு என்னென்னலாம் எங்களால் செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக செய்வோம் என்று சொல்லி வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரை நான் நிறைவு செய்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.